வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கத்தரிக்காயின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சாதாரணமாக எப்பொழுதும் கிடைக்கும் காய்கறிகளில் கத்திரிக்காயும் ஒன்றாக இருக்கிறது. இருந்தாலும் கோடை காலத்தில் மிக உற்பத்தியை அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அது வெயில் காலத்தில் மிகுந்து இருப்பதால் எப்பொழுதும் இதற்கு கத்திரிக்காய் என்று பெயர் வந்தது. அதனால் இதற்கு கத்தரிக்காய் என்று கூறுவார்கள். கோடை வெயிலில் உடலில் அதிக உஷ்ணம் அதிகமாக இருக்கும் என்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக இருக்கிறது. அக்காலத்தில் முதல் இக்காலம் வரை கத்திரிக்காய் என்பது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. பலவித நோய்களுக்கு, தொற்று நோய் கிருமிகளுக்கு மூல காரணியாக கத்தரிக்காய் விளங்குவதால் அக்கத்திரிக்காவை அதிக அளவில் நாம் பயன்படுத்தி வந்தால் நமக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
நரம்பு தளர்ச்சியை போக்கி வலுவை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கூட இது ஒரு அற்புத மருந்தாகவே திகழ்கிறது. மலச்சிக்கல்கள் ஏற்படாமல் காக்க வல்லதாக உள்ளது இந்த கத்தரிக்காய். கத்தரிக்காய் முற்றிய நிலையில் இருந்தால் அதை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. முற்றுவதற்கு முன்னால் இந்த கத்தரிக்காயை சாப்பிட வேண்டும். பிஞ்சு கத்திரிக்காயில் சுவை மிகுதியாக இருக்கும். அத்துடன் நோயால் பாதிக்கப்பட்டு மருந்து சாப்பிட்டு வருபவர்கள் கத்தரிக்காயை பத்திய காயாகவே இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டு வருகிறார்கள். இதனால் உடலுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. கத்திரிக்காயை தனியாகவோ இதர காய்களோடு சேர்த்தோ சமைத்து சாப்பிடலாம். சாம்பார், குழம்பு, பொரியல், கூட்டு போன்ற பல முறைகளில் சமையல் செய்து இதை சாப்பிடலாம். இன்று நாம் இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயம் கத்தரிக்காய் அப்படின்றது ஒரு அற்புதமான மருந்து அப்படின்றத பற்றியும், கத்தரிக்காயை அனைவரும் பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.